பிரவீன் காந்தி சார், இப்போ நம்முடைய விஜயகாந்த் அவர்களுடைய உடல் அடக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ராசி அழகப்பன் அவர் எப்படியெல்லாம் இருந்தார் என்பதை பற்றி சொன்னார். திரைப்பட இயக்குனராக ஒரு மூத்த திரைப்பட கலைஞருடைய பார்வை எப்படி இருந்தது? எளிய மனிதராக இருந்தார். வாய்ப்புகள் இல்லாத போது ஊருக்கு சென்றுடலாம் என்று எண்ணுகின்ற போது இவ்வளவு பெரும் மகா கலைஞனாக உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்க?
அவருடைய படத்தில் சின்ன கவுண்டரில் கண்ணு போட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே அப்படின்ற பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு. அந்த பாட்டு இப்போ வந்து எனக்கு வேற ஒரு ஃபீலில் வருது. கண்ணீர் சிந்தி நிக்குதையா தமிழர் கூட்டமே, காட்டாறு மக்கள் கூட்டம் சென்னை நகரிலே, உன்னை கண்டு அழுவ குலுங்குதையா சென்னை நகரமே, குலுங்கி அழுகுதையா சென்னை நகரமே அப்படின்னு தான் எனக்கு அந்த பாட்டு மைண்டுக்கு ஓடுது. தூரத்து இடி முழக்கம்னு ஒரு படம் வந்து அவர் நடித்த படம்.
ஆமாம்,
அப்போது அது ஆரம்ப காலகட்டம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இடி முழக்கம் கேட்க போகுது. 21 குண்டுகள் முழங்க அந்த மகா கலைஞன், மகா மனிதன், மகா கலைஞன்றதை விட மகா மனிதன்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இவ்வளோ பெரிய கூட்டம்.
அடக்க முடிந்த
ஒரு மிடுக்கு எப்போவுமே அவர்கிட்ட இருக்கும். அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸில் வந்தார்னா மிடுக்கு வந்து நிச்சயமாக நிஜமாகவே ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பார்த்த ஒரு ஃபீல் வந்து எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் இருக்கும். நிறைய டேரக்டர்ஸுக்கு பர்மிஷன் இல்லாமே ஒரு போலீஸ் ட்ரெஸ் போட்டு ஷூட்டிங் எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரிஜினலாக இருப்பார். அதான் தூரத்து இடி முழக்கம்னு ஒரு படத்தில் நடித்தவருக்கு இப்போது இடி முழக்கத்தோடு
சரி
இறுதியான அவருடைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. மிடுக்காக இருப்பார். போலீஸுக்கு ஒரிஜினல் போலீஸ் மாதிரியே கண்ணுக்கு தெரிவார். அப்படி மிடுக்கானவர் இன்று வந்து அடக்கம் செய்யப்பட்டு விட்டார். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தப்பான விஷயங்களாக இருந்தால் துணிச்சலாக அடக்க ட்ரை பண்ணுவார். அந்த மாதிரியான ஒருத்தர் அடக்கம் ஆகிவிட்டார்.
கேரக்டர்.
என்னென்னா சார், ஏன் விஜயகாந்த் சாருக்கு இப்படி ஒரு கூட்டம், இப்படி ஒரு மாஸ் அப்படின்னா, அவர் சிஎம்மாக இல்லை, பெரிய போஸ்டில் கூட இல்லை, நம்பர் 1 நடிகரா எம்ஜிஆரா அதுவும் இல்லை, ஒரு நடிகரா எம்ஜிஆரா கிடையாது, ஒரு ரஜினிகாந்தா அதுவும் கிடையாது. தேர்ட் ரேஞ்சில் நியாயமாக இருந்தார். பிஎன்சியில் ஒரு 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 இதில் வந்து எம்ஜிஆர் லெவலுக்கே இருந்தார்னு சொல்லலாம் பிஎன்சியில். ஆனால் எம்ஜிஆர் லெவலில் டாப் கிடையாது. எப்படிடா இந்த கூட்டம் வந்தது, என்ன காரணம்னு பார்த்தா, நான் உளவியலாக நான் பார்த்ததில் என்னென்னா, அவர் எம்ஜிஆர் மாதிரி யார் போனாலும் சாப்பிட்டுட்டு போங்க அப்படிங்கிறது எம்ஜிஆர் வந்து அது ஒரு தாரக மந்திரமாக. ஏன்னா வள்ளலாரை ரொம்ப ஃபாலோ பண்ணவர் எம்ஜிஆர்.
ஸோ முதல்ல சாப்பிட்டீங்களான்னு கேட்குற பழக்கம், பசி.
பசி தான், பசியாற்றுவது தான் அவருடைய அது. அந்த எம்ஜிஆரும் மின்ட்டில் இருந்தார், மின்ட்டில் தான் வள்ளலார் இருந்தார். ஸோ வள்ளலாரின் வாரிசாக எம்ஜிஆர் வந்துட்டார்.
எம்ஜிஆரின் வாரிசாக இவர் வந்துட்டார். ஓகே, தமிழ்நாட்டில் டாப் 10ல் கேப்டன் நம்பர் 1 வந்துட்டார். டாப் 10 லீடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதில் ஒரு 3 பேருக்குள்ளே வந்துட்டார். ஒரு எம்ஜிஆர், அடுத்ததாக ஜெயலலிதா மேடம், அடுத்ததாக இன்னைக்கு விஜயகாந்த் அப்படின்றது வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம்? நடிப்பா? பதவியில் இருந்து ஏதாவது சாதிச்சாரானா? ஒன்றுமே இல்லை. ஏழை மக்கள் சாப்பிட்டாங்களா? யாரும் வந்து பார்த்தாலும். இன்னொன்று சார், நான் விஜயகாந்த் சார் கூட ஒரு ட்ராவல் இருந்தது எனக்கு. ரொம்ப சிம்பிளாக இருப்பார் சார். நான் என்னுடைய காலகட்டம் வந்து இப்போ இவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, ஆரம்ப நிலை. நான் வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கார். Means Vijayakanth, I mean Rajini sir, Kamal sir, அடுத்து விஜயகாந்த் அப்படி இருந்த காலகட்டத்தில் சந்திக்கும் போது அது துளியும் அவர் மண்டையில் இருக்காது. சாதாரணமாக ஒரு லுங்கி கட்டிட்டு ஒரு பனியனை போட்டுக்கிட்டு ஒரு சாதாரண மனோநிலையில் தன்னை கடைசி வரைக்கும் வச்சுருந்தார். அதனால சாதாரண மக்கள் எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க அவரை கௌரவப்படுத்துறதுக்காக. இவருடைய இந்த 4 வருஷம் வலி இருக்குல்ல சார், பாவம். எனக்கு அந்த பொதுக்குழுவில் அவரை பார்க்கும்போது சார், அதில் நிறைய லேடிஸுங்களாம் ஆப்போசிட்டில் உட்காந்து அந்த அப்படியே அவங்க கதறினாங்க பாருங்கள். அது வந்து நம்ம சினிமாவில் கூட அதை கிரியேட் பண்ண முடியாது சார். ஏன்னா இவ்வளோ ஒரு நல்ல மனுஷனுக்கு இவ்வளோ ஒரு கஷ்டமா, இவ்வளோ ஒரு கஷ்டமா அப்படின்ற ஒரு ஒரு தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா சார். அந்த தாக்கம் தான் இன்னைக்கு இத்தனை பேர் கிளம்பி வந்துட்டாங்க
பிரவீன்ட்ட ஒரு கேள்வி, இந்த உலகத்தில் நம்ம என்ன சாதிச்சாலும், எத்தனை கோயிரம் கோடிகள், எத்தனை அதிகாரம், எத்தனை சதித்திட்டங்கள் இருந்தாலும் கூட, மரணம் என்கின்ற வருகின்ற போது அவருடைய மரணத்தில் ஒரு செய்தி அவன் சொல்லுகிறான்.
சார். அதை தான் நான் இங்கே சார், இன்றைய அரசியல் எப்படி இருக்குன்னா, மக்களை காசு கொடுத்து வாங்கலாம் அப்படின்னு ஒரு செட்டப் வந்ததுனால தான் இன்று ஊழல்கள் எல்லா இடத்துலையும் ஆளுங்கட்சி ஆகட்டும் எல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த கூட்டங்கள் என்ன செய்தி சொல்வதா?
ஆனால் மக்களுக்கு அன்பு செலுத்தினாலே போது நீ ஜெயிக்கலான்னு காட்டியிருக்காங்க. அன்பு காட்டு, மக்களை நேசி, அவன் உன்னை தேர்ந்தெடுப்பான். எனக்கு 2011லேயே ஏதோ ஒன்று அவர் மூலமாக ஒரு மேஜிக் நடந்திருந்ததுன்னா, இந்த ஓட்டுக்கு காசு கொடுத்து ஜெயிக்கணும், அதுக்காகவே கொள்ளையடிக்கணும்னு ஒன்று ஒரு ஒரு அமைப்பு இருக்குல்ல சார், அது மாற்றப்பட்டு இருக்கும். நல்லவனாரு, மக்களுடைய சின்ன ஆளுங்களை நேசி, எப்பவுமே சின்ன ஆளுங்களை நேசிக்கிற எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா மேடமும் பார்த்தீங்கன்னா சின்ன ஆளுங்களுக்கு நிறைய உங்களுக்கு ஸ்கீம் நிறைய கொண்டு வந்தது ஜெயலலிதா மேடம் காலகட்டத்தில் தான்.
ஆமாம், இன்றைக்கும் அந்த திட்டங்கள் மறைந்த புறமும் பேசப்படுகிறது, பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது.
பெண்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று தெரியுமா சார், எப்படி ஜெயலலிதா மேடமுக்கு வந்து ஒரு பெண்கள் ஏண்டி இப்படி விட்டு போனேன்னு கத்துனாங்க தெரியுமா? அது இங்கேருந்து வந்தது, இங்கேருந்து வரணும் சார். அது விஜயகாந்துக்கு வந்தது சார், பொம்பளைங்கிட்ட இருந்து வந்தது. நிறைய பேரால் பேச முடியல. அது அந்த 80, 90லேருந்து ஒரு ஏஜ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் விஜயகாந்தை ரொம்ப நேசிச்சிருக்காங்க. அவர் ஒரு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ரேஷன் கார்டில் இல்லாத ஒரு நபராகத்தான், பேர் இல்லாத ஒரு நபராக இதயத்தில் வந்து அவருடைய பேரை எல்லாருமே வந்து பதிவு பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க.
சரி,
அப்படி ஒரு நல்ல மனிதர். இந்த அரசியல் நீங்கள் கேட்ட சார் கேட்ட கேள்விக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா சார், உங்ககிட்ட எத்தனை கோடி பணம் இருக்குது? ஏன்னா இன்னைக்கு அரசியல்வாதினாலே கோடி கோடியாக எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது தானே. அதெல்லாம் வேண்டாயா, வேண்டாம், இயல்பாரு, எளிமையாரு, ஏழையோட அந்த அந்த கஷ்டத்துக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணு, உன்னை உச்சத்தில் வைப்பார்கள் அப்படின்னு ஒரு புது அரசியலை காட்டிட்டு போயிருக்காரு. என்ன காட்டிட்டு போனார்னு கேட்டீங்க இல்லையா? இனி மக்களுக்கிட்ட அன்பு காட்டு, உனக்கு காசு வாங்காம ஓட்டு போட்டு உன்னை உயரத்தில் வைப்பாங்கன்னு. இந்த ஒரு வாய்ப்பை எதிர்கால அரசியல்வாதிகள் இதே மாதிரி தனக்கு ஒரு மரியாதை மக்கள் கிட்ட வரணுன்ட்டு எல்லா அரசியல்வாதிகளும் நேர்மையை கடைப்பிடிக்கணுன்றதை விஜயகாந்த் ஆசைப்படுறாருன்றதே பாயிண்ட் சார்.